கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. செவ்வாய், மற்றொரு யோகாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு விரயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி இந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பாக்கிய சனி உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணும். ஸோ உங்களுடைய கஷ்டங்களுக்கு திறவுகோல், கஷ்டங்களுக்கு விமோச்சனத்துக்கு உண்டான திறவுகோல் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பல நல்ல விஷயங்கள். இந்த மாதம் முழுவதுமும் ஆல்மோஸ்ட் நவகிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. செவ்வாய் வந்து செலவை கொடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா மூணாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய மாதமாக, கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது மார்ச் மாதத்தில் எந்தெந்த நாட்களில் நாங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், வேலைக்கு முயற்சி பண்ணலாம், இல்லாட்டி வேலையில் போய் சேரலாம், இல்லை வந்து திருமண விஷயமா போய் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஏன்னா அஷ்டம சனி முடியறதுங்க, ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குங்க. அதனால் உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு முன்னாடி திருமணம் நடக்கணும். வம்ச விருத்தி அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. அடுத்த மே மாதத்துக்குள்ளார வம்ச விருத்தி ஏற்படணும். அதுக்குள்ளார திருமணம் நடக்கணுமே, அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நடத்துறதுக்கு உண்டான நாள் எதுன்னு கேட்டேன்னா மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி. இந்த இதில் வந்து மார்ச் ஒன்றாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ சந்திராஷ்டமம் முடியறது, மாதம் பிறக்கிறது, மார்ச் மாதம் பிறக்கிறது, அதுலேருந்தே உங்களுக்கு சாதகமான நாட்கள் தான் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை. ஏழாம் தேதிங்கிறது வந்து காலை பதினோரு மணி வரைக்கும். அதன் பிறகு ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி முதல் ஆரம்பித்து ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆரம்பித்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மதியம் மூன்று மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள், அதாவது கடகராசிக்கு. இதில் சந்திராஷ்டம நாட்கள்னு ஒரு ரெண்டு நாள் இருக்குது. மாத ஆரம்பத்துலேயும் இருக்கும், மாத கடைசியிலையும் இருக்கும். ஆனால் மாத ஆரம்பத்தில் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான். ஐந்து மணி மார்ச் ஒன்றாம் தேதி ஐந்து மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிடம் ஃபைவ் ஃபிஃப்டி நைன் ஏஎம் வரைக்கும், காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆறு மணிக்கு ஆறு மணிலேருந்து நம்ம வந்து அடுத்த நாள் காலை வர ஒன்றாந்தேதி காலையாக எடுத்துப்போம். ஒன்றாந்தேதி காலை விடியற்காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதன் பிறகு மாத கடைசியில் மார்ச் இருபத்தி ஆறு மதியம் மூன்று மணி பதினான்கு நிமிடங்கள் பதினான்கு நிமிடங்கள் முதல் த்ரீ ஃபோர்டீன் பிஎம்லேருந்து இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் அஷ்டமஸ்தானத்தில் மார்ச் இருபத்தாறு டு இருபத்தெட்டு சனியோடு சேர்ந்திருப்பார். ஆனால் அந்த இடத்துல சனிக்கு பவர் முடிஞ்சு போச்சு. ஏன்? கும்பராசிலேருந்து அவர் அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சிக்கு முன்னாடி சனி ஏற்கனவே பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே அதற்குண்டான நற்பலன்களை கொடுக்கணும். ஸோ கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவார்கள், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை விலகிறதுனால it is time for progeny. ப்ராஜனின்னா குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, வியாபாரத்தில் முன்னேற்றம், உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனபேதங்கள் விலகுதல். இத்தனை நாளாக வீட்டில் சண்டை, அண்ணன் தம்பி கூட சண்டை. அதாவது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஆண் பிறந்த வீட்டில் அடியும் தடியும், பெண் பிறந்த வீட்டில் போக வர பல்லாக்குன்னு. அந்த மாதிரி பெண்கள் வீட்டில் ஒத்துமைத்தன்மை அதிகரிக்கக்கூடிய நே அதிகரிக்கும். ஆனால் இப்போது ஆண்கள் வீட்டிலேயே போக வர பல்லாக்கு இருக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இதனால் குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். நீங்கள் பேசுகிற இது நாள் வரைக்கும் உங்கள் அண்ணன் பேச, நீங்கள் பேச, நீங்கள் பேச, உங்கள் அண்ணன் பேசன்னு மாற்றி மாற்றி வார்த்தை வார்த்தை போர் தான் இருந்தது. இப்போ நீங்கள் ஏதாவது சொல்ல போக உங்கள் அண்ணன் வந்து போனா போட்ட விட்டுட்டு போடா அப்படிம்பாரு. நீங்களும் உங்கள் அண்ணன் ஏதாவது சொன்னார்னா, அம்மம்மா அவர் சொ பெரியவர் கரெக்டாக தான் சொல்லுவார். நம்ம இத்தனை நாளாக அவர் பெரியவர் இல்லாத மாதிரி யோசிப்பீங்க, இப்போ பெரியவர்னு யோசிப்பீங்க. ஸோ அந்த மரியாதை தன்மை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. குடும்பத்தில் வழக்குகள் இருந்ததுன்னா அந்த வழக்குகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் ஏற்படுத்துவார். அதாவது திரைமறைவு வேலைகள் மூலமாக உங்களுக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நடந்து உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் சனி உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார். குரு கேட்கவே வேண்டாம், யோகாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. செல்வாக்கு, குழந்தை பாக்கியம், பதவி எல்லாமே கொடுப்பாரு. வியாபாரத்தில் முன்னேற்றம். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் இத்தனை நாள் ஆர்வமே இருக்காது. திடீர்னு மார்ச் ஒன்று, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ராத்திரி வரைக்கும் அவங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணமே இருக்காது. மார்ச் ஒன்றாம் தேதி ஏந்திரிக்கும் போதே அவங்கக்கிட்ட என்னமோ பேய் விலகின மாதிரி சினிமாவில் காமிப்பாங்கல்ல, திடீர்னு பேய் விலகின உடனே டக்குன்னு எழுந்திரிச்சு உட்காருவாங்க, அப்படியே பளிச்சுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி அவர்களிடம் ஒரு தெளிவு ஏற்பட்டு, அம்மா நான் இனிமேல் வந்து காத்தால நாலு மணிக்கே எழுந்திரிச்சு படிச்சிருவோம்மா அப்படின்னு சொல்லி இன்னையிலேருந்து மார்ச் ஒன்றுலேருந்து மார்ச் மாதம் முழுவதும் தங்களுடைய படிப்பில் ஆர்வத்தை செலுத்துவார்கள். அதே சமயம் யோ பாதகாதிபதியான சுக்கிரன் உச்ச பலத்தை பெற்றாலும் யோகாதிபதியான குருவோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இந்த இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுடைய பெற்றோருக்குள்ள மனஸ்தாபம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்றதுனால குழந்தைகள் சந்தோஷம் அடைவார்கள். பிரிந்த குடும்பம் சேரும், பிரிந்த தம்பதிகள் சேருவார்கள். மனக்கவலைகளால் ஏற்பட்ட வேலை இழப்புகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலை இன்மையின் காரணமாக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், சொந்தமாக நிலத்தில் முதலீடு பண்ணலாம், சொந்தமாக வியாபாரம் பண்ணலாம், ஃபாரினுக்கு நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இப்படி எதையாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சாலோ, இல்லை நான் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்க போகிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கிறதுக்கு bank loan, M S M E loan apply பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த லோன்லாம் இந்த மாதத்துலேருந்து அப்ளை பண்ணால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் கடகராசிக்கு அப்படியே ஒரு பெரிய ஷிஃப்ட் நடக்க போகிறது. அப்படியே தலைகீழ மாற்றக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த தலைகீழ் மாற்றம் எதனால் அப்படின்னு கேட்டால், பாக்கிய சனி உங்களுக்கு பாக்கியத்தை வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். ஒரு கேள்வி வரும், சார் இந்த பாக்கிய சனி ஏற்பட்டதுக்கப்புறம் மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் சனியின் பார்வையில் குரு இருப்பார், அது எங்களுக்கு கெடுதலை தராதா அப்படின்னா, குரு இருக்கிறதே எதிரி வீட்டில், எதிரி வீட்டில் நேர்கதியில் இருக்கிறதுனால அவர்னால தன்னுடைய பலத்தை கொடுக்க முடியல. அந்த சனி பார்வையில் வரும்பொழுது மேலும் நற்பலன்களை தருவாரே தவிர கஷ்டத்தை தரமாட்டார். மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், பட்டதாரி இளைஞர்கள், சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், இப்படி அனைத்து தரப்பினரும் ஏற்றம் பெறக்கூடிய, ஏற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. அதனால கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களும் விலகி மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படணும், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், பணப்பொழிவு ஏற்படணும் அப்படின்னு கேட்டேன்னா தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டால் உங்கள் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு குரு சாதகமாக இருக்காரு. மாதம் முழுவதும் குருவின் அருள் உங்களுக்கு துணையிருந்து உங்களை காப்பாற்றும்.